ஹரி ஓம் மகா காளி. அடியேனோடு எண்ணற்ற பிற மதத்தினர் பழகி வருகிறார்கள். இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் அடியேனோடு தொடர்பு கொண்டு தங்களுடைய இன்னல்களை கூறி ஏதேனும் விமோசனம் இருக்கிறதா என கேட்டிருக்கிறார்கள். அப்படி பேசுகிற அவர்கள் எடுத்ததும் முதல் வார்த்தையாக ஹரிவோம் மகாகாளி என்று சொல்லி தங்களுடைய உரையை தொடங்குவார்கள். நான் வந்து புர்காவை அகற்றிவிட்டு பொட்டும் பூவும் வைத்து கொண்டு திருவண்ணாமலை கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அது மாதிரி ஏதாவது கோயிலுக்கு போகணும்னு சொன்னால் கூட நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று சொன்னவர்கள் உண்டு. கிறிஸ்துவர்களில் பலர் எம்மோடு பேசுகிற போது எங்களுடைய குலதெய்வம் கண்டறிய முடியுமா என்று கேட்டவர்கள் உண்டு. எண்ணற்ற பிற மதத்தினர் நம்முடைய ஜோதிட நம்பிக்கைகளும் வாஸ்து நம்பிக்கைகளையும் சரிவர பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பதை கண்டு வியந்திருக்கிறேன். இவங்கெல்லாம் பூர்வீகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிற மதத்தை சார்ந்தவர்கள் பல தலைமுறைகளாக இந்த நடைமுறைகளை பின்பற்றக்கூடியவர்கள். இருப்பினும் அவர்களுடைய வாழ்க்கை சிக்கல்களை எதிர்கொள்கிற போது எதை தின்னா பித்தம் தெளியும் என்கிற இயலாமையின் காரணமாக எல்லோரையும் ஏற்றுக்கொள்வோம், எல்லோருடைய நம்பிக்கைகளிலும் சில பல விளைவுகள் இருக்கிறது, சில பல வழிமுறைகள் கிடைக்கிறது என்று அன்போடு நாடுகிறார்கள். ஆனால் இந்த தலைமுறையில் நம் காலத்தில் நம்மோடு பிறந்து வாழ்ந்தவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால திடீர்னு ஒரு மற்றொரு மதத்துக்கு மாறுகிறார்கள் அல்லவா, அவர்கள் ரொம்ப வைராக்கியமாக இருப்பாங்க. எமக்கு மிக வேண்டிய நண்பர் குடும்பத்திலேயே ஒரு இருவர் அண்மையில் மற்றொரு மதத்தை தழுவி விட்டார்கள். அப்படி மாறிய பிறகு அவர்களுடைய நடைமுறை, உடைமுறைகள் இதெல்லாம் மாற்றிய அவர்கள் நம்மோடு பழகுகிற போது நம்மை பிற மதத்தினர் என்று பார்க்கும் பார்வை அவர்களுக்கு ஏற்பட்டது. நேற்று வரை நம்ம வீட்டில் சாதாரணமாக கலந்து பழகி நம்முடைய உணவுகளை சாப்பிடக்கூடியவர்களாக இருந்த அவர்கள், இல்லை இல்லை இப்போதான் சாப்பிட்டுட்டு வந்தேன் அதெல்லாம் வேணாம் என்று எங்களுடைய மதம் உங்கள் வீட்டில் சாப்பிட அனுமதிக்காது என்கிற ஒரு கட்டுப்பாட்டை அவர்கள் கவனத்தோடு பின்பற்றுவதை கண்டு அதிர்ந்து இருக்கிற.
என்னடா பழங்காலமாக பழைய காலத்தில் இருந்து நெடுங்காலமாக ஒரு மதத்தில் இருக்கிறவன் நம்மோடு நெருங்கி பழகி நம்மளுடைய சம்பிரதாயங்களை தன்னால் முடிந்த அளவுக்கு பின்பற்றணும்னு பிரியத்தோடு வர்றான். நேற்று வரைக்கும் நம்மளோட இருந்தவன் இன்னைக்கு திடீர்னு இவ்வளவு கடுமையாக நடந்துக்கிறானேன்னு நம்ம நினைப்போம். இந்த அனுபவம் இந்த உரையை கேட்கிற உங்களில் பலருக்கு இருந்திருக்கும். அது மாதிரி தான் அசைவ குடும்பத்தில் பிறந்திருப்பான். திடீர்னு என்ன பண்ணுவான், எனக்கு வந்து சாமி நேராக வந்து பேசுனுச்சு, அல்லது நேராக வந்து பேசணும்னா நீ சைவமாக மாறணும்னு சொல்லியிருக்கு, என் குரு சொன்னார், ஜோதிடர் சொன்னார், குறி சொல்றவர் சொன்னார் என்று ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்கள் வீம்பாக பிடிவாதமாக சைவ நெறிக்கு மாறிவிட்டு அதன் பிறகு அசைவ உணவு சாப்பிடுபவர்களை மிக கடுமையாக அவமரியாதையாக நடத்துகிற ஒரு நடைமுறைக்கு உள்ளாகி விடுவார்கள். ஆ அதெல்லாம் நான் சாப்பிட்றதே நான் விட்டுட்டேங்க ஐயா, அந்த கருமத்தை போய் சாப்பிட்றதாவது எப்படிங்க, என் வாயால் முருகான்னு சொல்லிட்டு அதை எப்படி நான் சாப்பிட முடியும் என்று விதண்டாவாதங்களும் வீண் வம்பு தும்புகளையும் வளர்த்து கொண்டிருப்பார்கள். இப்படியான எண்ணற்ற மானுடர்களை அடியேன் எதிர்கொண்டிருக்கிற சில பல நேரங்களில் அவர்களுக்கு புத்திமதிகளையும் கூறியிருக்கிற, அப்பா நீ வந்து பிறப்பால் அசைவமாக பிறந்து உன்னுடைய குலதெய்வம் அசைவ படையலுக்குரியதாக இருக்கும்போது நீ சைவமாக மாறணுமா மாறக்கூடாதாங்கிறது உன் பிரச்சனையே இல்லை, உன்னுடைய பிறப்பே அதை தீர்மானித்து விட்டது. அந்த நியம நிஷ்டைகள் படி நீ இயங்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று பல நேரங்களில் பல விதமாக அவர்களுக்கு எடுத்து சொன்னது உண்டு. இந்த இடைக்காலத்தில் அசைவத்திலிருந்து சைவமாகிறாங்க இல்லையா, அவங்கள பல உடல் உபாதைகள், சத்து குறைபாடுகள்னால பலவிதமான உடல் மனோரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்வதையும் கண்டு அதற்கு பிறகு அவர்களுக்கு உபதேசங்கள் வழங்க வேண்டிய அவசியம் ஏற்படுது. எப்பா நம்ம தான் சொன்னோமே நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, கேட்கலையே நீ, இப்போ பாரு மாத்திரையும் கையுமா அலையிறியப்பா, ஆஸ்பத்திரி மாதிரி ஆஸ்பத்திரியாக போயிட்டுருக்கிறியே என்று சொன்ன பிறகு அவனுக்கு கண்கள் திறக்கிறது. அது மாதிரி அண்மையில் ஒரு அனுபவம். இந்த விஷயத்தை நம்ம ஒரே நேரத்தில் முழுமையாக பேசுகிறத விட அவ்வப்போது சில பல உரைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக பேசணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
சிங்கப்பூரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தாரணி. அடியனுடைய உரைகளை ஒன்று விடாமல் செவிமடுக்கக்கூடியவர். ஒவ்வொரு உரைகளுக்கும் உரிய தன்னுடைய கருத்துக்களை பரிமாறக்கூடியவர். அந்த தாரணி பிறப்பால் அசைவ குடும்பத்தை சேர்ந்தவர். இடைக்காலத்தில் ஏதே சில பல யோக ஞான மார்க்க குருநாதர்களை எதிர்கொண்டு அவர்களுடைய உபதேசத்தின்படி தன்னுடைய பிறப்பிலிருந்து பழகியிருந்த அசைவ உணவு சம்பிரதாயத்தை அடியோடு நிறுத்திவிட்டார். சைவ நெறிக்கு மாறிவிட்டார். அப்படி சைவ நெறிக்கு மாறியது மட்டுமல்லாமல் அதுதான் சரியானது, சிறந்ததுன்னு மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடியவராக மாறியதோடு அத்தகைய அந்த மனோவசியமான அந்த உரைகள் இருக்கே, சைவ நெறியை போதிக்கக்கூடிய அந்த உரைகள், அதை எமக்கு அனுப்புகிறா. ஐயா நீங்கள் இதை கேட்டு பாருங்களேன் அப்படின்னு. சரி, இது முத பத்து நொடி கேட்டோன்னே தெரிஞ்சிடுச்சு, அம்மாடி இதெல்லாம் ஏம்மா எனக்கு அனுப்புகிற அப்படின்னு நான் சொல்லுவேன். அவள் இந்தியாவுக்கு வரப்போவதை அடியனுக்கு தெரிவிக்கிறார். அப்படி வருகிற போது உங்களை சந்திக்க போகிறேன், சந்திக்கிற போது உங்களுக்கு விருப்பமான ஒன்றை என்னுடைய தேசத்திலிருந்து வாங்கி வந்து தரணும்னு விரும்புகிறேன். அதனால் உங்களுக்கு எது விருப்பம்னு சொல்லுங்க, நான் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு அடியனிடம் அன்போடு கேட்டுக்கொள்கிறார். அவளுடைய பக்தியும் அவளுடைய பணிவும் அவளுடைய பண்பாடுகளும் அவள்பால் மிகுந்த ஒரு அன்பையும் மரியாதையும் அடியனுக்கு முன்பே ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ அவளிடம் சொன்ன, அம்மாடி நீ வந்து ரொம்ப பிரியமாக கேட்கிற, உங்களுக்கு என்ன வேணும் நான் வாங்கிட்டு வரணும்னு. இப்போ என்னுடைய விருப்பத்தை நான் உனக்கு சொல்லுவேன், அதை தான் நீ வாங்கிட்டு வரணும். சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் கேள்விப்பட்டேன், சிங்கப்பூரில் வந்து nethili karuvadu ரொம்ப நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும், தரமாக இருக்கும், சுவையாக இருக்கும்னு கேள்விப்பட்டனே, அது உண்மைதானா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம் ஐயா, இங்கே வந்து அது ரொம்ப புகழுடைய ஒன்று தான், ரொம்ப தரமாக தான் இருக்கும், நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி இல்லை, இங்கே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னான். அப்போ நீ வந்து அந்த nethili karuvadu வாங்கிட்டு வாயேன், ஓ எனக்கு அதுதான் விருப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டேன். அதுக்கு என்னய்யா, நான் வாங்கிட்டு வரேன்யா, நான் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் ஐயா என்று அவள் சொல்கிறாள். இப்போ தாரணி நெத்திலி கருவாடுகளோடு அடியேனை சந்திக்க எமது இல்லத்துக்கு வருகிறார்.
நம்முடைய உணவு முறைகளில் இதை வந்து நீச்ச உணவுன்னு சொல்லுவாங்க. இந்த நீச்ச உணவும் ஒரு வகையில் சில தெய்வங்களுக்கு பிரசாதமாக இருக்கிறது. ஆடி மாதத்தில் கூழ் வார்க்கிற போது கருவாட்டு குழம்பு அவசியமாக இருக்கும். பெரியாச்சி என்கிற தெய்வத்துக்கு ஒரு பிரசாதம் இந்த கருவாடு. இப்படி சில பல கிராம தேவதைகளுக்கு இந்த கருவாடு என்பது ஒரு படையல் பொருள். அதனால் அவ வாங்கிட்டு வந்து கொடுத்த அந்த கருவாடுகளை தெய்வ படையலுக்கான ஒரு பிரசாதம் என்று அடியேன் ஏந்தி கொள்கிறேன். உணவு முறையை பொறுத்த வரைக்கும் சைவ குடும்பத்திலிருந்து சந்திக்க வருகிறார்கள்னா நான் குறிப்பாக சொல்லுவேன், குழந்தைகளுக்கு வந்து சிறு வயதிலேயே நீச்ச உணவுகளை அறிமுகப்படுத்துங்க. பழைய சாதத்தை பழகி கொள்ளுங்க, பிள்ளைகளுக்கு அதை பழக்குங்க. சிறு வயதிலேயே தயிர் மோர் கொடுத்து பழக்கி விடுங்க. அதுதான் குட் பாக்டீரியா, ப்ரோபயோட்டிக்ஸ். சிறு வயதிலேயே சில பல வாடைகள் அந்த குழந்தைகள் பழகி கொண்டால் வளர்ந்த பிறகு எந்த விதமான ஒரு அசுசையும் இல்லாமல் அந்த உணவு பழக்கம் தொடரும். அது மாதிரி அசைவ குடும்பத்திலிருந்து வந்து சந்திக்கிற போது அசைவத்தில் உங்கள் குடும்ப உணவுகளில் என்னெல்லாம் உண்டோ அதை குழந்தைகளிலே பழக்கி விடுங்க. வளர்ந்த பிறகு அவர்களுக்கு அது சிரமம் தருவதாக அமைந்து விடக்கூடாது. அசைவத்தில் வந்து ஒரு வகையில் நாற்றம் மிகுந்த ஒரு பொருள் வந்து கருவாடு. அந்த கருவாட்டினுடைய மனம் விரும்புகிறவர்களுக்கு மகிழ்ச்சி தரும், விரும்பாதவர்களுக்கு அது ஒரு அசுசையாக இருக்கும். குழந்தையிலேயே அந்த உணவின் சுவையும் மனமும் பழகிவிட்டால் வளர்ந்த பிறகு அது அவர்களுக்கு போராட்டமாக அமையாது. இப்படியெல்லாம் வருகிறவர்களுக்கு அடியன் வழி நடத்துவது உண்டு. இப்போ தாரணி கொண்டாந்து இதை கொடுத்துட்டா. அவளுக்கு நம்ம வீட்டில் அன்றைய தினம் உபசரிப்பு, உணவு உபசரிப்பு இருக்கிறது. அவ வந்து சைவ நெறியில் இப்போ இருக்கிறா, பிறப்பால் அசைவ நெறி. எந்த ஒரு மானுடனும் அசைவமா சைவமா என்பது பிறப்பே தீர்மானிக்குது, நாம தீர்மானிக்கல. நம்முடைய குலதெய்வம் அசைவ படையலா சைவ படையலா என்பதை குலதெய்வம் நம் பிறப்பிலேயே நமக்கு காட்டி கொடுக்கிறது. ஆக பிறப்பால் நாம் யார் என்கிற போது அதிலிருந்து நம்மை நாமே வலிந்து நம்மை சிரமப்படுத்தி கொண்டு மாறணுங்கிற அவசியம் இல்லை. உமக்கான நெறிகளை நீ சரிவர பயன்படுத்த வேண்டும், பின்பற்ற வேண்டும்.
இப்போ இந்த அசைவத்திலிருந்து இடைக்காலத்தில் சைவமாக மாறுகிற போது மாறுகிறவருடைய வாழ்க்கையில் அடிப்படையில் சில சத்து பிரச்சனைகள் ஏற்படும். ஓரிரு வருடங்களுக்கு பிறகு பி டுவெல் குறைபாடு வரும், விட்டமின் டி குறைபாடு ஏற்படும். அது இயல்பில் எல்லோருக்கும் ஏற்படும். அது அசைவத்தில் கொஞ்சம் சிறிது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முழுக்க சைவமாக மாறுகிற போது அந்த இடர்பாடு வரும். இத்த இது போன்ற இன்னும் சில பல நுண்ணூட்டச்சத்துக்களினுடைய குறைபாடு வரும். இந்த குறைபாடுகள் நெடுங்காலம் நீடிக்கிற போது அது உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் பிரச்சனைகளை உருவாக்கும். காரணம், உங்கள் உடம்பு ஏற்கனவே அசைவ உணவில் இருந்து சத்துக்களை பிரித்து எடுக்கக்கூடிய பயிற்சியை பெற்றிருக்கு. திடீர்னு சைவத்திலிருந்து அவற்றை எடுக்கும் ஆற்றல் அவர்களுக்கு குறைந்து இருக்கும். அதனால் உடல் வந்து போராட்டத்தை எதிர்கொள்ளும். இப்போ இவ வந்திருக்கிற தாரணியிடம் இது குறித்தான ஒரு நீண்ட உரையாடலும் விவாதங்களும் நம்ம முன்பே செய்திருக்கிறோம், வந்து இருக்கிற அன்றும் செய்கிறோம். அப்போ அவ சொன்னா, நான் இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு யோக பயிற்சி ஏதோ ஒன்றுக்காக நான் ஒரு குழுவோடு இணைந்தேன். அதை பயிற்சி கொடுத்த அந்த வாத்தியார் வந்து, நீங்கள் எனக்கு தட்சணையாக நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிற அசைவத்தை விட்டுடுங்க அப்படின்னு கேட்டுட்டாரு. அதனால நான் வந்து விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், இது போல பல பேர் அவர் சைவமாக இருக்கிறார் என்பதற்காக தன்னை சார்ந்திருப்பவர்களையும் சைவமாக மாற்றுகிற ஒரு சூதுவாது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதன் மூலம் அப்படியாக மாறுகிறவர்களுக்கு ஒரு பத்து வருடம் முன்னாடியே பாஸ்போர்ட் போட வேண்டிய அவசியம் ஏற்படுது. அவர்களுக்கு விரைவான விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஆரோக்கிய குறைபாடின் மூலம் வரப்போகுது. இப்படியான வழிநடத்துதல்கள் இன்றைக்கு பெருகியிருக்கு. இந்த உலகம் முழுமைக்கும் எண்பது விழுக்காடு மானுடர்கள் அசைவம் புசிக்கக்கூடியவர்கள். அந்த அசைவம் புசிக்கக்கூடியவர்கள் ஒரு பொழுதும் சைவம் சாப்பிடுகிறவர்களை பார்த்து நீங்களும் அசைவம் சாப்பிடுங்கன்னு சொல்வதில்லை. ஆனால் ஒரு சிறு குழுவாக இருக்கிற சைவ உணவுக்காரர்கள் அசைவம் புசிப்பவர்களை எள்ளி நகையாடுவதும் ஏளனமாக பார்ப்பதும் தாழ்வாக கருதுவதும் அது ஒரு துர்பாக்கியமான நிலை. இந்த அசைவம் என்பது சில பல ஆற்றல்களை வழங்குவது மட்டுமல்ல, இயற்கையினுடைய விதி அமைப்புலையும் ஒரு உயிர் மற்றொரு உயிராற்றலை உணவாக உட்கொள்ளக்கூடிய விதி அமைப்பு தான் ஆழமாக போய் பார்க்கிற போது அது அமைக்கப்பட்டிருக்கு. இது குறித்து இன்னொரு சந்தர்ப்பங்களில் பேசலாம். காரணம், சைவமாக இருப்பவர்களை நாம் கட்டாயப்படுத்த ஒரு பொழுதும் முனைவதில்லை. நான் அவங்க விருப்பப்படுவாங்க, நீங்கள் இது மாதிரி அசைவமாக இருந்தால் எப்படி ஆன்மீகம் வரும், எப்படி அது வரும் இது வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் எம்முடைய ஆய்வு இந்த பூமியில் சுத்த சைவமாக இருக்கக்கூடிய இனக்குழு, மானுட இனக்குழுல இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் இருக்க, பறவைகள், மிருகங்கள், இப்படி எண்ணற்ற உயிர் உயிரினங்கள், பூச்சி இனங்கள், இப்படி எண்ணற்ற இருக்கு மானுடர்களோட. அதில் என்டேஞ்சர் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவான், அதாவது விளிம்பு நிலை உயிரினங்கள். இந்த பூமியிலிருந்து இந்த இனக்குழு மிக குறைந்து விட்டது. ஸ்பூன் புல் பேர்டு அப்படின்னு ஒரு பறவையை சொல்லுவான். அது எத்தனை இருக்கு? இன்னும் நாற்பது பறவை தான் உலகத்திலே இருக்கு. இப்படி ஒரு தேன் சிட்டு இருக்கு. அந்த தேன் சிட்டு இன்னும் இருநூத்தி பதினாறு பறவைகள் தான் உலகம் முழுமைக்கும் இருக்கிறது. இது அழிந்து வரக்கூடிய பறவை இனம் இப்படின்னு சொல்லுவான். அது மாதிரி இந்த பூமி முழுமைக்கும் எண்ணற்ற மானுட இனக்குழுக்கள் இருக்கிறது. எல்லாரும் மனுஷன்தான் அப்படின்னாலும் அதில் நிறைய உட்பிரிவுகள் இருக்கு, இனக்குழுக்களுடைய அமைப்புகள் இருக்கிறது, முக அமைப்பு, நிற அமைப்பு, இதெல்லாம் இருக்கு. அப்படியான அந்த இனக்குழுக்களில் இந்த பூமியிலிருந்து ஒரு விளிம்பு நிலை இனக்குழுவாக ஒரு இனக்குழு இல்லாமல் போகும் என்று ஒரு நிலை எதிர்காலத்தில் வரும் என்றால், யாரு சுத்த சைவம் அந்த இனக்குழு பூமியிலிருந்து பரிபூர்ணமாக ஒரு காலத்தில் விடை பெற்றுவிடும், இல்லாமல் போய்விடும். எப்படிங்க அது மாதிரி நடக்கும்? மலட்டுத்தன்மை என்கிற ஒரு பெரும் குறைபாடு ஒரு இனக்குழுவை முழுமையாக பூமியிலிருந்து அகற்றிவிடும். உயிர் பெருக்கும் உயிராற்றலை தரக்கூடிய ஒன்று மற்றொரு உயிர் சக்தியை பெருக்கக்கூடிய ஒன்றினுடைய விஷயம் இருக்க, அது இப்பயே நீங்க கணக்கெடுத்து பாருங்க. சைவம் புசிக்கக்கூடிய எண்ணற்ற குடும்பங்கள்ல தான் குழந்தை பேறு இன்மை ஒரு பெரும் பிரச்சனையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் உண்மை, கேட்க கசக்கும். உண்மைகளை பேசுவது நம் தர்மத்தில் ஒன்று. உண்மைதான் சொல்லணும். ஏற்போர் ஏற்பதும் மறுப்போர் மறுப்பதும் அவரவர் உரிமை, சொல்வது நம் கடமை. இத்தகைய அந்த சைவ உணவுனுடைய சாதக பாதங்களை ஆராய்ந்து பார்க்கிற போது அந்த உணவு தப்பு செய்யலை, இந்த உணவு முறை சரி, ஆனால் அந்த உணவு உற்பத்தி நிலையிலேயே கற்பிழந்து விடுகிறது. ஒவ்வொரு உணவுகளை மானுடர்கள் உற்பத்தி செய்கிற போது அதனுடைய லாபம் கருதி அந்த உற்பத்தி பெருக்குவதற்காக கொடுக்கப்படுகிற பூச்சி மருந்துகளும் களை கொல்லிகளும் செயற்கை உரங்களும் அந்த உணவுனுடைய அடிப்படையில் போய் கை வைக்குது. மலட்டுத்தன்மைக்கான சில பல கூறுகள் அங்கிருந்து தொடங்குகிறது. ஒவ்வொரு மானுடனும் இந்த மாதிரி பால்பட்டு விவசாய நிலங்களில் விஷமாக கலந்து விளைந்து வருகிற அந்த உணவுகளை உண்கிற போது மானுட உடலினுடைய உள் உறுப்புகள் சத்துக்களை பிரித்து உடம்பில் சேர்ப்பதற்கு போராடுவதற்கு மேலாக அந்த உணவில் இருக்கக்கூடிய விஷங்களை, டாக்சின்ஸை பிரிக்கிறதிலே பெருமளவு போராடி கலைத்து விடும். அப்படியான ஒரு நெருக்கடி நமக்குள்ள இருந்து கொண்டிருக்கிறது. இது அசைவ உணவுல இல்லையா அப்படின்னு கேட்கறது புரியுது. சில நேரங்களில் அங்கே கொஞ்சம் ஆர்கானிக் இன்னமும் இருக்கு. அது இன்னும் பரிபூர்ணமாக பழுது அடைவதற்கு, கெட்டு போவதற்கு இன்னும் நூறு ஆண்டுகள் தேவைப்படலாம். அதுக்குள்ள இந்த சமூகம் ஒட்டுமொத்தமாக விழிப்படையணும். இப்படி எண்ணற்ற விஷயங்கள் நடைமுறை அனுபவங்களிலிருந்து அறிந்ததின் மூலமாக வந்திருக்கிற தாரணிக்கு இன்னென்ன சத்து குறைபாடு இருக்கணுமே என்று அடியேன் எம்முடைய அனுமானத்தை தாழ்மையோடு அவளிடம் தெரிவித்த. அப்போ அவ வந்து தயக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறார். அம்மாடி, நீ வந்து சைவமாக இருக்கணுமா அசைவமாக இருக்கணுமா உன் விருப்பம், உன் உரிமை. நீ பிறப்பினால் சைவம் என்றால் உன்னிடம் பேசுவதற்கென்றும் இல்லை. ஆனால் நீ பிறப்பினால் அசைவம், இடைக்காலத்தில் சைவமாக மாறி இருக்கிற, இதில் இன்னென்ன இடர்பாடுகள் உன் வாழ்க்கையை ஏற்படும். நீ இது மாதிரி பிடிவாதத்தோடு குடும்பத்தில் நீ மட்டும் அப்படி மாறி நிற்கிற போது அது குடும்ப ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். ஏன்னா சாப்பாடு ரெண்டு விதமாக சமைக்க வேண்டி வரும் என்பதெல்லாம் சொல்லி அவள் ஒருவாறு அரைமன சம்மதத்துக்கு வந்து விட்டாள். இப்போ அடுத்து என்ன செய்யணும்? குருஸ்தானத்திலிருந்து நீங்கள் சொல்வதை கேட்கிறேங்கிற இடத்துக்கு வர இப்போ அவ வாங்கிட்டு வந்த nethili karuvadu பற்றி பேச்சு வருகிறது. அந்த நெத்திலி சம்பல் வந்து ரொம்ப அற்புதமாக அங்கே சிங்கப்பூர் மலேசியன் மக்கள் செய்வார்கள். அந்த சமையல் முறை எனக்கு தெரியும் என்று சொன்னார். அது ரொம்ப குறுகிய நேரத்திலேயே சமைத்து விடலாம் என்பதையும் சொன்னார். அப்புறம் என்னம்மா, நீனே உன் கையால் சமைய என்று அடியன் எடுத்து சொல்ல, அடியனுடைய வீட்டு அடுப்பங்கரையில் விருந்தினராக வந்த தாரணி நெத்திலி சம்பலை அவள் கையால் சமைக்கிறாள். சமைத்த பிறகு அவளுக்கு இலை போடப்படுகிறது. அவளுக்கும் அவளுடைய கணவருக்கும் இன்றோடு நீ கடைபிடித்து வந்த சைவ விரதங்கள் பூர்த்தியாகிவிட்டது. இன்றிலிருந்து உன்னுடைய பூர்வீக உணவான அசைவத்துக்கு நீ மறுபடியும் திரும்புகிறாய், இழந்துவிட்ட ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கிறாய் என்கிற பரிபூர்ண மகாக்காளியின் ஆசீர்வாதத்தோடு அவளை அந்த கருவாட்டு சம்பலை அவளுக்கு படைத்து சாப்பிடும்படி சொன்னோம். மனப்பூர்வமாக அந்த விரதத்தை பூர்த்தி செய்துவிட்டு மறுபடியும் அவள் அசைவம் புசிக்கத் தொடங்கினால் நாங்கள் யாவரும் மகிழ்ந்தோம். இப்போ அவ சிங்கப்பூருக்கு திரும்பிட்டா. திரும்பிய பிறகு என்ன நடந்தது? தான் இப்படி ஒரு விரதத்தை பூர்த்தி செய்து மறுபடியும் அசைவம் புசிக்கிற நிலைக்கு மாறி இருக்கிறா இல்லையா? அங்கே போய் தன்னுடைய அனுபவத்தை ஒரு குரல் பதிவாக எமக்கு வழங்கியிருக்கிறார். அதை உங்களுடைய செவிகளுக்கு அடியேன் சமர்ப்பணம் செய்கிறேன். கேட்டு மகிழ்க. ஹரி ஓம் மகா காளி.
ஹரி ஓம் மகா காளி. வணக்கம் ஐயா. அப்புறம் நான் வந்து இப்போ நான்வெஜ்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் உங்கள்கிட்ட முதல்ல. ஏன்னா நல்ல ஒரு விளக்கம் எங்களுக்கு சொல்லி இந்தந்த விட்டமின்ஸ் வந்து குறைஞ்சா என்னென்ன பாதிப்பு ஏற்படும். நீங்கள் உண்மையை சொல்லணுன்னா நான் உங்கள் வீட்டுக்கு வரும்போது எனக்கு வந்து மவுத் அல்சர் ஸ்டார்ட் ஆகிருந்துச்சு. பட் நான் என்ன நினச்சேன், ரொம்ப ஹீட்டி ஆகி அப்படியே ஆகிருக்கு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நீங்கள் சொல்லும் போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் சர்ச் பண்ணி இன்னும் டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்போ முழுசாகவே நல்லபடியாக எல்லா உணவுகளையும் நான் கலந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு க நல்ல ஒரு கர்மாஸ் இருக்க வாட்டின்னு தான் உங்கள்கிட்ட வந்து இதை நான் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கு முழுமையான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. நான் அம்மாட்டையும் வந்து இதெல்லாம் சொன்னேன். ஏன்னா அம்மா வந்து ரொம்ப வருஷமாக வெஜிடேரியனாக இருக்காங்க. நைன்டீன் நைன்டி செவன்லேருந்து வெஜிடேரியனாக இருக்காங்க. நான் வந்து சொன்னேன் அவங்கள்ட்ட, ஏன்னா அம்மா வந்து பி டுவெல் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் சொன்னேன். இப்போ அம்மாவுமே நைன்டீன் நைன்டி செவனில் ஸ்டார்ட் பண்ணவங்க டக்குன்னு விட்டுட்டு உங்களையும் மனசில் வழிபட்டுக்கிட்டு மாறி ஓம் மகாகாளின்னு சொல்லிட்டு அவங்களும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பி டுவெல் இன்ஜெக்ஷன் இப்போ போட வேண்டி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு பி டுவெல் இன்ஜெக்ஷன் போடலன்னா மவுத் அல்சர் வந்துருங்க ஐயா. அது வராமல் இப்போ நம்ம நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேருந்து கொஞ்சம் அவங்களுக்கு வராத மாதிரி இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க.
எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். ஒரு விழிப்புணர்வாக எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து எங்களை மாற்றிருக்கீங்க. நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் உங்களுக்கு இந்த நேரத்தில். ஹரி ஓம் மகா காளி, ஹரி ஓம் மகா காளி, ஹரி ஓம் மகா காளி.